நாட்டின் மிகப்பெரிய நில உரிமையாளர்களாக கத்தோலிக்க தேவாலயங்கள் தான் உள்ளது என்று RSS சார்பு பத்திரிகையான ஆர்கனைசரில் வெளிவந்துள்ள கட்டுரையை சுட்டிக்காட்டி RSSஇன் அடுத்த இலக்கு கிறிஸ்தவ சமூகம்தான் என காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi எச்சரித்துள்ளார். ஆர்கனைசரில் வெளிவந்த கட்டுரை குறித்து கருத்து தெரிவித்துள்ள Rahul Gandhi, முஸ்லிம்களுக்கு எதிரான வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதன் மூலம் மற்ற சமூகங்களுக்கும் எதிராக இதுபோன்ற மசோதாக்கள் வரும் காலங்களில் நிறைவேற்றப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. கிறிஸ்தவ சமூகத்தின் பக்கம் RSS தனது கவனத்தை செலுத்த தொடங்கிவிட்டது என்று தெரிவித்தார். மேலும் RSS போன்ற அமைப்புகளின் தாக்குதலில் இருந்து அரசமைப்பு மட்டுமே மக்களை காப்பாற்றும் என்றும் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசமைப்பை காப்பாற்ற வேண்டும் என்று Rahul Gandhi கூறினார். முன்னதாக RSS சார்பு பத்திரிகையான ஆர்கனைசரில் Who has more land in India? The Catholic Church versus Waqf Board என்ற தலைப்பில் வந்த கட்டுரையில் 7 லட்சம் ஹெக்டேர் நிலத்துடன் இந்தியாவின் மிகப்பெரிய அரசு சாரா நில உரிமையாளராக கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளன. 1972ஆம் ஆண்டு இந்திய திருச்சபை சட்டத்தின் மூலம் பெரும்பாலான நிலங்களை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கத்தோலிக்க தேவாலயங்கள் கையகப்படுத்தின என்று தெரிவித்திருந்தது.